சிவப்பு நிற சேவல் கோழியின் நடவடிக்கைகளை சிறு காணொளியாக.
இந்திய சிவப்பு நிற சேவல் கோழி மணலில் உருண்டு குளியல் செய்து தனது உடல் முழுவதையும் இறகுகளையும் சுத்தம் செய்கிறது. சேவல் கோழிகள் மணலில் இறகுகளை சுத்தம் செய்த பின்னர் இந்த சேவல் கோழியின் இறகுகள் மிகவும் பளபளப்பாகவும் பார்ப்பதற்கு கண்ணை கவரும் வகையில் அந்த இறகுகள் உள்ளன. இது செய்யும் நடவடிக்கைகள் மற்றும் மண் குளியல் மிகவும் அற்புதமாக இருந்தது. இந்த சேவல் கோழியின் மண் குளியல் மணலில் உருண்டு தன் உடலையும் இறகுகளையும் சுத்தம் செய்யலாம் என்னும் கோழியின் யோசனை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இக்காணொளியை வழங்கியவர் கணேஷ் பாலகிருஷ்ணன். காணொளி பிடித்திருந்தால் லைக் மற்றும் யூடியூப் சேனல் பெயர் shutterpress. இதனை சப்ஸ்கிரைப் செய்யவும். பார்த்த அனைவருக்கும் நன்றி. விரைவில் அடுத்த காணொளியில் காண்போம்.